ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். அமாவாசையில் முன்னோர் ஆசியும் பணமும் என்ற தலைப்பில் இங்கு நான் சில விஷயங்களை கூறப்போகிறேன். அன்பர்களை, இந்த பதிவினை உன்னிப்பாக கவனித்து கேட்டு பலனடைய வேண்டுகிறேன். அமாவாசை திதி நம் இல்லத்தில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த பெரியவர்களுக்கு பூஜை செய்வதே ஆகும். இதனை சிலர் படையல் போடுவது என்று சொல்வதும் உண்டு. இப்பூமிக்கு நம்மை அறிமுகம் செய்து வைத்த நம் தாய் தந்தரை நினைவு கூறும் தினமாகும். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமூகமும் வெவ்வேறு விதமாக இந்நாளை அனுசரணை செய்கின்றனர். நம் முன்னோர்கள் ஆதிகாலந்தொட்டே அமாவாசை திதி அன்று தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இந்நாளில் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கலந்து கொடுத்து படையல் செய்வதுதான் தர்ப்பணமாகும். நம் இறந்து போன முன்னோர்கள் தங்கள் வாரிசுகள், அதாவது வம்சாவளிகள், வீடு வாசலில் பசியோடு இந்நாளில் காத்து நிற்பார்கள் என்பது நம் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எள்ளும் நீரும் கொடுத்தால் அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்திவிட்டு செல்வார்கள் என்பது ஐதீகம். நாம் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அவர்கள் பசியோடு மன வருத்தத்துடன் செல்வார்கள். நாம் அவர்களுக்கு பசியாற்றி அவர்கள் வாழ்த்துதலை பெற்றால்தான் நம் குலம் தழைக்கும், நாமும் செழிப்பாக இருப்போம். அன்று தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அவர்களுக்கு பிடித்த உணவை படையல் செய்தால் அவர்கள் மனமகிழ்ந்து எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்வார்கள். எங்களுடைய வம்சாவளிகள் எல்லா செல்வம் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். நம் முன்னோர்கள் அருவமாக செய்யும் பிரார்த்தனையை கேட்டு மகாலட்சுமி தாயார் மனமோந்து செல்வத்தை நமக்கு வாரி வழங்குவார். எப்படி வணங்க வேண்டும்? என்னை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்த தாய் தந்தையரே, நீங்கள் எங்களுடன் வாழ்ந்த காலத்தில் நான் அறியாமல் செய்த தவறுகளை மன்னித்து நான் தங்களுக்கு அளிக்கும் எள்ளுடன் கலந்த நீரை பருகி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். நான் தங்களுக்கு படைக்கும் உணவை ஏற்று எங்களையும் குழந்தைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றேன் என்று மனமுகு உருகி மனதிற்குள் வணங்கி எள்ளோ தண்ணீரும் கொடுத்த பின் அவர்களுக்கு பிடித்த உணவை படையலிட வேண்டும். அவ்வாறு செய்யும் போது அவர்கள் மனமகிழ்வார்கள். சிறிது உணவை காகத்திற்கு இட வேண்டும். காகத்தின் உருவில் நம் முன்னோர்கள் உணவருந்தி நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பது ஐதீகம். அது முதல் நம் வாழ்வில் பணம் செல்வம் சேரும் என்பதில் ஐயமில்லை.
இதன் பின் அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழங்களோ நாம் கோமாதா என்ற பசு அன்னைக்கு கொடுக்க கோமாதா மனமோந்து உண்டால் அவர்கள் ரூபத்திலும் நம் முன்னோர்கள் அவற்றை உண்டு நமக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். இதன் மூலம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்குவார்கள். இதுவரை செய்யாமல் இருப்பவர்கள் இப்பதிவினை கண்டு கேட்டு பிறகு இதனை கடைபிடித்தால் நிச்சயம் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். அருவமாக உள்ள அனைத்து முன்னோர்களுக்கும் இப்பதிவு சமர்ப்பணம். உங்கள் அன்பன் சிவகுமார். நன்றி, வணக்கம்.